BP, sugar, high level cholesterol, heart block, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ரெமெடி, இந்த ஒரு மெடிசன் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு இதுலேருந்து நான் சொன்ன அத்தனை விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள், எல்லா உடல் உறுப்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா BP sugar இவங்க மெயினாக அதை கவனிங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சூப்பராக செட் ஆகும், ஹார்ட் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மை அவ்வளோ சூப்பராக இருக்கும், டைஜஷன் சிஸ்டம் நல்லா இருக்கும், உள்ள இருக்கக்கூடிய குடல் இருக்கக்கூடிய புழுக்கள், அன்வான்ட் பாக்டீரியாஸ் எல்லாமே உங்களுடைய மோஷனில் போயிடும். உச்சி முதல் பாதம் வரை இன்றைக்கி சின்னமனில் ஒரு டீஸ்பூன் போட்டு, வெறும் சின்னமனை ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிச்சாலே எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு பேரான ஒரு அற்புதமான ஒரு மெடிசன்னாக்கா இந்த சின்னமன் பவுடர். அவ்வளோ ஆரோக்கியம், நல்ல வேர்வை சுரபிகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி எல்லா இரத்த நாளங்களும் அழகாக சுரக்க ஆரம்பிச்சிடும், நிணநீர் சுரபிகள் அற்புதமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். இதை விட வேறு என்ன வேணும்? இதனால தான் பிபி கண்ட்ரோல் ஆகும். ஃப்யூச்சரில் எனக்கு இந்த சுகரே இருக்கக்கூடாது அப்படின்னா இதை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வந்தவங்க இதை மற்ற மெடிசன் எடுத்தாலும் இதை எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா நியூட்ரல். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க, நம்ம மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னொன்று இதையும் சேர்த்து எடுத்தாக்கா லோ சுகருக்கு போயிருமோ? அப்படி கிடையாது. 100% பிபி அண்டு சுகர் பேலன்ஸில் இருக்கும், கொலஸ்ட்ரால் உடம்பை விட்டு போகும், எல்லாம் பேலன்ஸில் இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. BP, sugar, high level cholesterol, heart block, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ரெமெடி, இந்த ஒரு மெடிசன் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு இதுலேருந்து நான் சொன்ன அத்தனை விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள், எல்லா உடல் உறுப்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். பட் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடி வளர்ச்சி எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது, ஹையஸ்ட் பிபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் சுகர், அதுதான் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஸோ இதெல்லாம் டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை சீர் செய்தால், நேர் செய்தால் அனைத்தும் நலமாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன? நமக்கு தேவையானது வெந்தயம், அதாவது வெந்தயம், இதுதான் அயன் சத்து. அயன் சத்து உடம்புல நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ அப்போ நம்ம அதை சேர்க்கறதுக்கு நம்ம வெந்தயம் எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு, அதாவது பாயில்டு அயன் டேரெக்டாக ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அயசெந்தூரம்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பை வந்து பொடியாக்கி அதை பஷ்பமாக்கி அதை புடம் போட்டு அது பல வகையான விஷயங்கள் சேர்ந்தாதான் இன்றைக்கி வந்து அயசெந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுளை பாருங்களேன், இயற்கையாகவே வெந்தயத்தை தூக்கி கொடுத்துட்டாரு. அதனால தான் அழகாக சொன்னாங்க சித்தர்கள், இது வெந்தயம், அதாவது வெந்து போன இரும்பு, இரும்பு சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடம்புக்கு எவ்வளோ முக்கியமான தேவைப்படுது. இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெமரி பிரச்சனையே அதுதான். ஸோ உணவில் வந்து வெந்தயம் நிறையா அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாலே போதுமான விஷயம்தான்.
இப்போது விஷயத்துக்கு வருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா BP sugar இவங்க மெயினாக அதை கவனிங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சூப்பராக செட் ஆகும், ஹார்ட் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மை அவ்வளோ சூப்பராக இருக்கும். டைஜஷன் சிஸ்டம் நல்லா இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய குடல் இருக்கக்கூடிய புழுக்கள், அன்வான்ட் பாக்டீரியாஸ் எல்லாமே உங்களுடைய மோஷனில் போயிடும். இதை வேற என்ன வேணும் உடம்பு சுத்தம் பண்ணுறதுக்கு? ஸோ இதுதான் முக்கியம். எதுக்கு? வெந்தயம், கருவேப்பிலை. கருவேப்பிலைங்கிறது தான் கருமூலிகையில் மிக மிக முக்கியமானது கருமூலிகை. ஸோ அப்போ கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மிகவும் விட்டமின் சி ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது குறைஞ்சிச்சின்னா கண் பார்வை கம்மியாக இருக்கும், முடி கொட்டிடும், உடம்பு ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை. இன்னொன்று சினமன் பட்டை. இந்த சினமன் பட்டை வந்து பார்த்திங்கனாக்கா உடம்பாக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். உள்ள இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் தேவையில்லாத எல்லாத்தையும் அப்படியே வெளியில் தள்ளிடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகம் கொடுக்கும். ஒரு பூஸ்டர்னே வச்சுக்கலாம். ஸோ இது சாதாரண விஷயம் கிடையாது, மகா பூஸ்டர். உச்சி முதல் பாதம் வரை இன்னைக்கு சின்னமனில் ஒரு டீஸ்பூன் போட்டு, வெறும் சின்னமனை ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிச்சாலே எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு பேரான ஒரு அற்புதமான ஒரு மெடிசன்னாக்கா இந்த சின்னமன் பவுடர். ஸோ அது என்ன பண்ணுறோம், சின்னமன் பவுடர் தேவைப்படுது. ஸோ அடுத்தது இஞ்சி. இஞ்சியை மருந்து எதுவுமே கிடையாது. இஞ்சி அதுதான் வந்து அவ்வளோ ஒரு பேராற்றலை தரக்கூடிய விஷயம். கிளன்சிங், எல்லா உறுப்புலையும் பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொழுப்பு இருக்கும். எல்லா உறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா பிளாக்கேஜ் இருக்கும். எல்லா உறுப்புகளுமே நரம்பு சுருங்க ஆரம்பிக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். ஸோ அப்போ இஞ்சி என்ன பண்ணுது, அது எல்லாத்தையும் சுத்தம் செய்து கிளென்ஸ் பண்ணுது. அது அவ்வளோ தூய்மையாக வச்சுக்கிறது அதோட வேலை. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், அது ஹார்ட்டில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பாக இருக்கட்டும், வயிற்றில் இருக்கக்கூடிய அன்வான்ட் பாக்டீரியாஸ் இருக்கட்டும், இந்த இஞ்சி பசியை தூண்டும், டைஜஷன் பிரச்சனையாக சூப்பராக்கி கொடுத்துரும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் இதுக்கு தேவை. நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக ஒரு 100 ml வாட்டரில் காலையில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து சின்னமன் பவுடர், இல்லைன்னா அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நமக்கு தேவையான ஒரு கைப்பிடி எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது இஞ்சியை துருவியோ இல்லை அப்படியே இடித்து போட்டுக்கலாம். இப்படி இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு நம்ம 2 டம்ளர் 1 டம்ளராகவும் பண்ணலாம். அதே மாதிரி நல்லா டீ தூள் மாதிரி நல்லா கொதிக்க வைக்கவும் செய்யலாம். இப்படி காலையில் எடுக்கக்கூடிய நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை குடித்தாலே போதும், அவ்வளோ ஆரோக்கியம். நல்ல வேர்வை சுரபிகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி எல்லா இரத்த நாளங்களும் அழகாக சுரக்க ஆரம்பிச்சிடும். நிணநீர் சுரபிகள் அற்புதமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். இதை விட வேறு என்ன வேணும்? இதனால தான் பிபி கண்ட்ரோல் ஆகும், சுகர் பேலன்ஸ் ஆகும். ஃப்யூச்சரில் எனக்கு இந்த சுகரே இருக்கக்கூடாது அப்படின்னா இதை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வந்தவங்க இதை மற்ற மெடிசன் எடுத்தாலும் இதை எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா நியூட்ரல். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க, நம்ம மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னொன்று இதையும் சேர்த்து எடுத்தாக்கா லோ சுகருக்கு போயிருமோ? அப்படி கிடையாது. நம்மளுடைய களைந்து எடுக்கக்கூடிய விஷயம், வயலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயிர் நல்லா இருக்கும், களை எடுக்கணும். ஸோ களை எடுக்கிற விஷயங்கள் தான் இவ்வளோ விஷயமே. இதையும் உணவு தான், இதை மருந்தாக பார்க்கக்கூடாது. டெய்லி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாம் சேர்க்கறது தான். டெய்லி நீங்கள் எல்லா சாப்பாட்லேயும் ரசமாகவோ சாம்பாராகவோ சேர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிடும் பொழுது ஏதாவது இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகுதா? இல்லை, மாறாக உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் தரும். ஸோ அதனால் இந்த இது எல்லாருமே குடிக்கலாம். ஸோ 10 வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஜஸ்ட் ஒரு கால் கால் டம்ளர் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா மெமரி இருக்கும். முடி எல்லாத்துக்கும் கொட்டுது. இப்போ உள்ள குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இளநரை வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதை கொடுக்கலாம், நல்லா பசிப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா இது புஷ்டியாக இருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கொடுத்தோம்னா அட்லீஸ்ட் டெய்லி கொடுக்கறதுனாலும் குழந்தைங்களுக்கு 10 வயசுக்கு மேலே வாரம் ஒரு முறையாவது கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. பெரியவங்களாம் டெய்லி கூட எடுக்கலாம். இல்லாட்டி 48 நாள் ஒரு கோர்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 2, 3, 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோர்சஸ் எப்படி உங்களுக்கு வசதியோ ஆக உள்ளே போகணும். இப்படி எடுத்தாக்கா 100% பிபி அண்டு சுகர் பேலன்ஸில் இருக்கும், கொலஸ்ட்ரால் உடம்பை விட்டு போகும், எல்லாம் பேலன்ஸில் இருக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரமாக நம்ம ஷார்ட்டுக்கு போயிட்டுருக்கிறோம். அதனால் நீண்ட ஆரோக்கியத்திற்கும் நீண்ட ஆயுளையும் பெறுவதற்கும் நல்ல போஷாக்கான உடம்பையும் நல்ல ஆரோக்கியமான கூந்தலையும் நல்ல ஷார்ப்பு கண்ணையும் இதெல்லாம் வந்து நம்ம முக்கியம். ஏன்னா நம்ம வாழ்கிறதே அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கும் அடுத்தது நல்ல ஆரோக்கியமாகவும் விருப்பப்படி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் தான். நம்ம வயிறை கெடுத்துக்கிட்டு நேரத்தை கெடுத்துக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு சம்பாரித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் சுவர் இருந்தால்தான் சித்திரமும் என்ற ஒரு மிகப்பெரிய பழமொழி நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கிறதுக்கு பின்னாடி பாக்ஸ் டாக்டர். அதனால தான் வயிறுக்கும் நம்ம உடலுக்கும் நம்ம குடலுக்கும் சில முக்கியத்துவம் வாய்ந்த ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை சாப்பிட்றதுக்கும் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் டைம் இல்லைன்னா வாழ்க்கையில் டைம் நம்மளை டைம் பண்ணிடும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எல்லாரும் சாப்பிட்லாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, எல்லாருக்கும் ஜென்ரல் மெடிசன். ஆனால் இந்த சுகர் பேஷண்ட்ஸ் அண்டு பிபி இருக்கிறவங்களாம் இதை எடுத்து பாருங்கள். உடல் சூடை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதான் பிபிக்கு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேன்க்ரியாஸ் அண்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணாமல் இருக்கும், அதை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறது தான் இந்த முக்கியமான மூலிகைகளுடைய பயன்கள், அதோடைய வேலைகளும். இப்படி நம்ம மருந்தாக சொல்லிட்டோம். முத்தான முத்திரையாக சித்திர விஷயங்கள் சித்திரையாக சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய சித்தர்கள். என்ன விஷயம்? பிபியை குறைக்கிறதுக்கான விஷயம். அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு கேஸ் அடுப்பில் நம்ம அடுப்பில் தண்ணி வைக்கிறோம்னா எல்லாத்துக்கும் விளக்கமாக சொல்லிட்டு தான் வரேன், எல்லாம் ஒவ்வொரு பதிவையும் மறக்காமல் சொல்லுவேன், ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி எடுத்து வைக்கிறோம், நல்லா கிடு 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 கிடுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகி தலை தலைன்னு கொதிக்கும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா பார்த்தீங்கன்னா அடங்கிரும். இப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிபி வந்தோடனே ஒரு டேப்லெட் போடுறோம், அது அடங்கிரும், திருப்பி பொங்கும், திருப்பி தண்ணியை ஊற்றுவோம், அடங்கும். இந்த தண்ணி ஊற்றுறத நம்ம டேப்லெட் போடுற மாத்திரம். இதுக்கு விடிவு காலே கிடையாது, அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ புத்திசாலித்தனம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சா மிதமான ஹீட் இருக்கும், உங்களுக்கு தண்ணி கொதிக்கும், ஆனால் ரொம்ப பெருசாக இருக்காது. அப்போது புத்திசாலித்தனம் சிம் பண்ணணும். சிம் பண்ணுறதுக்கான விஷயம் முத்திரை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கட்டைவிரல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்மளுடைய அக்கிள் நடுவில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அது இந்த பிபியை குறைக்கிறதுக்கான அற்புதமான ஒரு பாயிண்ட். இந்த கை அப்படி வச்சுக்கோங்க. சப்போஸ் இது பண்ண முடியலன்னா ஒரு பேனால வச்சு கூட அழுத்தி பிடிச்சிக்கலாம். பட் கை ரொம்ப அழகாக உங்களுக்கு பிடிக்கும். அழகாக என்ன பண்ணுறீங்க, அந்த அக்கிள் அப்படி கை வச்சுக்கிட்டு இந்த கையை வச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு பஞ்ச், ரொம்ப அழுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். ஹையஸ்டாக 15 வரைக்கும் போகலாம். அடுத்தது இந்த கை சேம் அதே மாதிரி ஒரு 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 அழுத்தம், சிம் போட்டு அழுத்தக்கூடாது, சும்மா ஜஸ்ட் ஒரு பஞ்ச். ஸோ இது ஒரு செஞ்சாலே போதுமான விஷயம்தான். ஸோ அற்புதமான ஒரு மருந்து. அதுக்கப்புறம் ஒரு முத்திரையை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த முத்திரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இந்த இடத்துல இருக்கக்கூடியது நல்ல அக்கு சென்டர் பாயிண்ட் இருக்கும். எனக்கு இது பண்ண முடியலனாலும் இல்லை ஜஸ்ட் இப்படி அழுத்தி குடிச்சா கூட போதும். இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு லைட் மைல்டு ஒரு பஞ்ச் பண்ணி பாருங்கள், அழகாக உங்களுக்கு வந்து பிபி பேலன்ஸில் இருக்கும். ஸோ அதே மாதிரி பேன்க்ரியாஸ் இந்த சுகர் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கட்டவரலேருந்து இப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேடு பகுதி இருக்கு இல்லையா, அதை இந்த இடத்துல ஜஸ்ட் ஸ்டிமுலேட் பண்ணாலும் சூப்பராக குறையும். அதாவது உங்களுக்கு இந்த மேடு பகுதி வந்த உடனேயே மேடு பகுதிக்கு ஒரு பாதியில் வச்சுட்டு இந்த இடம் நல்லா அழகாக clock wise anti clock wise பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெயினே இருக்கும். இதை ஒரு காலையில் எழுந்திரிச்சோடனே பண்ணிட்டீங்கனாலே போதும். ரெண்டு சைடுமே பண்ணலாம். பண்ணிங்கனாக்கா நல்லா சுகர் பேலன்ஸ் ஆகும். அதேமாதிரி பேன்க்ரியாஸ்க்கு உங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான விஷயம்தான். ஸோ இந்த மெத்தெல்லாம் நம்ம கையாண்டோம்னு கேட்டிங்கன்னா நீண்ட ஆரோக்கியத்தோடு அழகிய ஒரு வாழ்க்கையை வாழலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.